கொஞ்சம் உள்ளர வாங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் உள்ளர வாங்க. வண்டி வாகனங்களுக்கு வழியை விடுங்க. போலீஸுக்கு பின்னாடி நீங்க நிக்கணும். இந்த ரெண்டு ரோட்டை ஃப்ரீயா இங்க வாங்க. போலீஸ் அங்க கொஞ்சம் ஒழுங்குபடுத்துங்க. கொஞ்சம் இது ஒழுங்குபடுத்துங்க. பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க, வாங்க இங்க வாங்க. போலீஸுக்கு நீங்க தொந்தரவு பண்ணக்கூடாது. அவங்க அவங்க வேலையை பார்க்கணும், நம்ம நம்ம வேலையை பார்க்கணும். உள்ள போங்க. இந்த ரெண்டு
இழந்த உரிமை மீட்டிட உருவான படையடா, மாவீரர் திப்பு வம்ச வழியில் வந்த படையடா, படைக்கும் தொண்டர் அணியடா, உதவி கேட்டு எதிரி வந்தால் ஓடி உதவும் படையடா, படைத்தவனின் பொருத்தம் நாடி குலைக்கும் தொண்டர் அணியடா, சீரும் சிங்க நடை போட்டு வருது பாரடா, வீர நடை அழகு பேரழகு தானடா. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற
போயிட்டே இருக்கு, தடுமாறாம போயிட்டே இருக்கு.
வந்துருங்க, கிட்ட வாங்க சார். அன்பார்ந்த சகோதரர்களே, தமிழகத்தில் இயங்கக்கூடிய 67 டோல்கேட்டுகள் இன்றைக்கு தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு 5 நாட்களுக்கு முன்பாக மீண்டும் விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் 3 டோல்கேட்டுகள் புதிதாக திறக்கப்படும் என்கின்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்தில் 70 டோல்கேட்டுகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு இந்த டோல்கேட்டு மூலமாக வரக்கூடிய வருவாய் மட்டும் 50 கோடி ரூபாய். 1 கோடி 2 கோடி இல்ல, 50 கோடி, 50 கோடி ரூபாய்கள் ஒரு நாளைக்கு தமிழகத்தில் இருந்து மட்டும் சுங்கச்சாவடி கட்டணமாக வாகன ஓட்டிகளிடம் வசூலிக்கப்படுகிறது.
மாதத்துக்கு 1500 கோடி ரூபாய், வருடம் கணக்குப்பட்ட 18,000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் சுங்க வரி கட்டணமாக, சுங்கச்சாவடி கட்டணமாக வசூலிக்கப்படக்கூடிய ஒரு பகல் கொள்ளை தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அருகில் இருக்கக்கூடிய கேரளாவில் பார்த்தோம் சொன்னா அந்த நெடுஞ்சாலை கணக்கு பிரகாரம் 5 டோல்கேட் மட்டும்தான் கேரளாவில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த கணக்கு பிரகாரம் பார்த்தால் தமிழகத்தில் 9 டோல்கேட் மட்டும்தான் இயங்க வேண்டும். 70 டோல்கேட், இன்னும் சில மாதங்களில் இன்னும் 10 டோல்கேட் வர இருக்கிறதாம். 80 டோல்கேட். பஸ்ஸுக்கு, பேருந்துக்கு, லாரிக்கு, காருக்கு, 2 சக்கர வாகனங்களுக்கு என்று நாம் வருடம் தோறும் 7000 கோடி ரூபாய்களை அரசாங்கத்திற்கு சாலை வரியாக கட்டி கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில டோல்கேட் கட்டணம் என்ற பெயரால் இன்றைக்கு மிக மோசமான ஒரு பகல் கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக சட்டமன்றத்தில் ஒரு கேள்வி எழுப்பினார். தமிழகத்தினுடைய டோல்கேட் பகல் கொள்ளையை பற்றி கேள்வி எழுப்பிய போது தமிழகத்தினுடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் மாண்புமிகு ஏவா வேலு அவர்கள் பதிலளிக்கும் போது சொன்னார், தமிழ்நாட்டில் 30 டோல்கேட்டுகள் காலாவதியான டோல்கேட்டுகள், அதனுடைய காலம் முடிஞ்சு, டெண்டர் காலம் முடிஞ்சு காலாவதியாகி டோல்கேட்டுகள் மட்டும் 30 டோல்கேட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் மூடணும்னு சொல்லி ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு அரசு கடிதம் எழுதியிருக்கிறது என்ற செய்தியை சொன்னார். ஆனால் இதுவரைக்கும் மூடப்படலை. அதுல ஒரு டோல்கேட்டு தான் செங்கல்பட்டுல இருக்கக்கூடிய பரனூர் டோல்கேட். அந்த பரனூர் டோல்கேட்ல தான் நம்முடைய தலைவர் பேராசிரியர் அவர்கள் இன்றைக்கு அந்த முற்றுகை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக இன்றைக்கு இது போன்ற டோல்கேட்டுகள் 30 டோல்கேட்டுகள் தமிழ்நாட்டில் காலாவதியான டோல்கேட்டுகள் இயங்குது என்று சொன்னால் எவ்வளவு ஒரு மோசமான நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டில் எங்களோட கேட்கறதுக்கு நாதி இல்லாத ஒரு நிலைமை. எவ்வளவு கொள்ளடிச்சிட்டு போனாலும் அதை பற்றி கேட்க மாட்டாங்க தமிழ்நாட்டில் சொல்லிட்டு இன்னைக்கு டோல்கேட் மேல டோல்கேட் திறந்துகிட்டே இருக்கா. அப்ப இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய முடியும்? இதற்கு யாரும் முன் வர மாட்டாங்க. இதற்கான ஒரே படை இந்த கருப்பு வெள்ளை பட்டாளம் தான். எந்த அநீதியாக இருந்தாலும் சரி, எந்த கொம்பனாக இருந்தாலும் சரி, அவனை எதிர்த்து களத்தில் நிற்கக்கூடிய வீரம் செறிந்த மக்கள் இந்த கருப்பு வெள்ளை பட்டாளம். அதனால்தான் களத்து கட்ட போராட்டம் தான் இது, முதல் கட்ட போராட்டம் தான். உடனடியாக காலாவதியான டோல்கேட்டுகளை ஒன்றிய அரசு இழுத்து மூட வேண்டும். இது நம்முடைய இரண்டாவதாக கேரளாவை அளவுகோலாக கொண்டு தமிழகத்தில் 9 டோல்கேட் மட்டும்தான் இருக்க வேண்டும், மற்ற டோல்கேட்டுகள் இயங்கக்கூடாது.
அதே போன்று வருடத்திற்கு 2 முறை, வருடத்துக்கு ஏப்ரல் மாசத்துல ஒரு வாட்டியும் செப்டம்பர் மாசத்துல ஒரு வாட்டியும் கட்டணத்தை உயர்த்துறாங்க. இப்படி கட்டணத்தை உயர்த்தி கொண்டே போனால் என்ன ஆவறது? எனவே இந்த கட்டண உயர்வு என்பதை உடனடியாக கைவிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியோம். அதே போன்று இதுவோ டோல்கேட் நடத்துறாங்கன்னு சொன்னா ஆம்புலன்ஸ் நிக்கணும். ஒரு ஒரு டோல்கேட் பக்கத்துலயும் 2-3 ஆம்புலன்ஸ்கள் நிறுத்தப்படணும். உடனடியாக விபத்துக்கு சிகிச்சை வழங்கக்கூடிய அளவுல மருத்துவ கட்டமைப்பு இருக்கணும். ஏதாவது இருக்கா இங்க? எதுவுமே கிடையாது. அப்ப நம்ம பணத்தை மட்டும் சுரண்டிக்கிட்டு ஒரு ஆம்புலன்ஸ் கிடையாது, ஒரு மருத்துவ சிகிச்சை, அவசர சிகிச்சைக்கான ஒரு வாய்ப்பு வழி இல்ல. இப்படிப்பட்ட அநியாயங்கள் நடத்துறதை தட்டி கேட்பதற்காகத்தான் இங்கே கூடியிருக்கின்றோம். உடனடியாக காலாவதியான டோல்கேட்டுகள் மூடப்பட வேண்டும். புதிய டோல்கேட்டுகள் எதையும் தமிழகத்தில் திறக்க கூடாது, திறக்க விட மாட்டோம். நாங்க திறக்க விட மாட்டோம். அதற்காகத்தான் களத்துக்கு வந்திருக்கிறோம். எனவே இந்த மிகப்பெரிய அநீதிக்கு எதிரான போராட்டம் இந்த போராட்டம். சாதி மதங்களை கடந்து, கட்சி வேறுபாடுகளை கடந்து இதுல ஒன்று திரள வேண்டும். இது முதல் கட்ட போராட்டத்தை இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறது. இது முதல் கட்ட போராட்டம். அடுத்த கட்ட போராட்டம் இவர்கள் இதற்கு செவி சாய்க்கவில்லை என்று சொன்னால், மீண்டும் இதே நிலை தமிழகத்தை தொடர்மையானால் தோழமை அமைப்புகள் அனைத்தையும் இணைத்துக் கொண்டு டோல்கேட்டுகளை தமிழ்நாட்டில் இல்லாத நிலையை உருவாக்குவோம். தலைமைக்கு கட்டுப்பட்டோம், இன்றைக்கு அமைதியாக நிற்கிறோம். அப்ப அமைதியாக எல்லாரும் இருப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. டோல்கேட்டுகள் தமிழகத்தில் இல்லை என்கின்ற ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு நிலைக்கு போய்விடக் கூடாது என்பதை எச்சரித்து இந்த டோல்கேட்டுகள் காலாவதியான டோல்கேட்டை மூடணும், புதிய டோல்கேட்டுகளை திறக்கக்கூடாது, கட்டண உயர்வை கைவிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த முற்றுகை போராட்டத்தை நடத்துகின்றோம். முற்றுகை போராட்டத்தில் எழுச்சியோடு பங்கு பெற்ற உங்கள் அனைவருக்கும் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைமையின் சார்பில், தமுக தலைமையின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இறைவன் உங்களுக்கு அளப்பரிய அருளை வழங்குவானாக என்று பிரார்த்திக்கின்றோம். ஒரு மிகப்பெரிய அநீதிக்கு எதிராக களமாடணும், அதுதான் இயக்கம். இயக்கம் சொன்னா ஏதோ அரசியல் ஆதாயத்துக்காக வாழ்பவர்களுக்காக எந்த எல்லைக்கும் போகக்கூடியவர்கள் என்பதை நாம் காட்டணும். அதுக்காக தான் வந்திருக்கோம். எந்த எல்லைக்கும் போவோம், அநியாயத்துக்கு ஒரு காலத்தில் அடிபணிய மாட்டோம் என்பதை காட்டக்கூடியவர்கள் என்பதை இன்றைக்கு நாம் தமிழகத்தில் 7 இடங்கள்ல, இன்றைக்கு திருச்சி துவாக்குடி மட்டுமல்ல, செங்கல்பட்டுல, பரனூர்ல தலைவர் தலைமையில, விக்கிரவாண்டியில, அதே போன்று கோயம்புத்தூர்ல, அதே போன்று வேலூர் பள்ளிக்கொண்டாவில, இப்படியாக மதுரை, அதே போன்று நாங்குநேரி நெல்லையில என்று 7 இடங்களில் இதே போன்ற சம்பித்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது ஒரு முதல் கட்ட போராட்டம். எச்சரிக்கையாக நாம் ஒன்றிய அரசு சொல்லிக் கொள்வோம், உடனடியாக நடவடிக்கை எடு, காலாவதியான டோல்கேட்டுகளை மூடு என்பதை வலியுறுத்தி தொடர்ந்து முழக்கமிடுவோம். முழக்கமிட்டு அடுத்த கட்டமாக நாம் அடுத்த கட்ட போராட்டத்துக்காக தயாராக இருப்போம். அறிவிக்கும் போது எல்லா தோழமை அமைப்புகளும் சேர்ந்து களத்துக்கு வருவோம் இன்ஷா அல்லாஹ். எங்க கோஷம் கோஷம் கோஷம்.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். மனித நேய மக்கள் கட்சியின் டோல்கேட் முற்றுகை.
முற்றுகை முற்றுகை முற்றுகை.
முற்றுகை முற்றுகை.
சுங்கச்சாவடி சுரண்டலை கண்டித்து
சாவடி சுரண்டலை கண்டித்து
கருப்பு வெள்ளை பட்டாளத்தின் முற்றுகை முற்றுகை
கருப்பு வெள்ளை பட்டாளத்தின் முற்றுகை முற்றுகை.
சுங்கச்சாவடி முற்றுகை.
சுங்கச்சாவடி முற்றுகை.
மோடி அரசு, பாஜக அரசு
மோடி அரசு, பாஜக அரசு
நடத்தாதே நடத்தாதே.
நடத்தாதே நடத்தாதே.
சுங்க கட்டண பெயராலே வழிப்பறி கொள்ளை நடத்தாதே.
கூட்ட கட்டண பெயராலே வழிப்பறி கொள்ளை நடத்தாதே.
பாஜக அரசு, மோடி அரசு,
பாஜக அரசு, மோடி அரசு,
மக்கள் விரோத அரசு அரசு
மக்கள் விரோத அரசு அரசு
அடிக்காதே அடிக்காதே.
அடிக்காதே அடிக்காதே.
சாலை எங்கும் டோல்கேட் வைத்து, சாலை எங்கும் டோல்கேட் வைத்து கொள்ளை அடிக்காதே.
நாளை எங்கும் டோல்கேட் வைத்து, நாளை எங்கும் டோல்கேட் வைத்து
உயருதே உயருதே
உயருதே உயருதே.
டோல்கேட் கட்டணம் உயருதே.
டோல்கேட் கட்டணம் உயருதே.
கட்டுப்பாடு இல்லாமல் உயருதே. கூடுதே கூடுதே டோல்கேட் எண்ணிக்கை கூடுதே.
டோல்கேட் எண்ணிக்கை கூடுதே.
சாலை வரை கட்டுகின்றோம், சாலை வரை கட்டுகின்றோம்.
நாளை வரி கட்டுகின்றோம், நாளை வரி கட்டுகின்றோம்.
சுங்கச்சாவடி எதற்கு? சுங்கச்சாவடி எதற்கு? பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். பகல் கொள்ளைக்கு பதில் சொல். போராட்டம் இது போராட்டம். வழிப்பறி கொள்ளைக்கு எதிரான டோல்கேட் முற்றுகை போராட்டம்.
தக்கால் முபாரக், தக்கால் முபாரக் இருந்த மாநில செயலாளர் தக்கால் முபாரக் கொடுங்க, தக்கால் முபாரக் கொடுங்க. ரஃபீக் பாய், திருச்சி ரஃபீக் பாய் வாங்க. மண்டலம் ஜெயலாபதி வாங்க. ஹாரூன் பாய் வாங்க.
போராட்டம் இது போராட்டம். மனிதநேய மக்கள் கட்சியின்
மனித நேய மக்கள் கட்சியின்
டோல்கேட் முற்றுகை போராட்டம்.
டோல்கேட் முற்றுகை போராட்டம்.
முற்றுகை முற்றுகை
முற்றுகை முற்றுகை.
சுங்கச்சாவடி சுரண்டலை கண்டித்து,
சுங்கச்சாவடி சுரண்டலை கண்டித்து
கருப்பு வெள்ளை பட்டாளத்தின்
கருப்பு வெள்ளை பட்டாளத்தின்
முற்றுகை முற்றுகை
முற்றுகை முற்றுகை.
சுங்கச்சாவடி முற்றுகை.
சுங்கச்சாவடி முற்றுகை.
மோடி அரசே, பாஜக அரசே,
மோடி அரசு, பாஜக அரசு
நடத்தாதே நடத்தாதே
நடத்தாதே நடத்தாதே.
சுங்க கட்டணம் பெயராலே வழிப்பறி கொள்ளை நடத்தாதே.
வழிப்பறி கொள்ளை நடத்தாதே.
பாஜக அரசே, மோடி அரசே, மக்கள் விரோத RSS அரசு, அடிக்காதே அடிக்காதே. சாலை எங்கும் டோல்கேட் வைத்து பகல் கொள்ளை அடிக்காது.
போராட்டம் இது போராட்டம். மனித நேய மக்கள் கட்சியின் டோல்கேட் முற்றுகை போராட்டம். முற்றுகை.
சுங்கச்சாவடி சுரண்டலை கண்டித்து கருப்பு வெள்ளை பட்டாளத்தின் முற்றுகை முற்றுகை சுங்கச்சாவடி முற்றுகை. மோடி அரசு, பாஜக அரசு நடத்தாதே நடத்தாதே. சுங்க கட்டணம் பெயராலே வழிப்பறி கொள்ளை நடத்தாதே. பாஜக அரசு, மோடி அரசு, மக்கள் விரோத RSS அரசு, அடிக்காதே அடிக்காதே. சாலை எங்கும் டோல்கேட் வைத்து பகல் கொள்ளை அடிக்காதே.
திருடாதே திருடாதே, பயணிகளும் திருடாதே. சுங்க கட்டணம் என்ற பெயரில் மக்கள் பணத்தை திருடாதே. கட்டண கொள்ளை, கட்டண கொள்ளை, காலாவதியான டோல்கேட்டிலும் கட்டண கொள்ளை, கட்டண கொள்ளை, காலாவதி ஆன பின்னும் சுங்கச்சாவடி இருப்பதா? இழுத்து மூடு, இழுத்து மூடு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, மாநிலத்திலிருந்து சுங்கச்சாவடி முற்றுகை என்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தை வெகு விரைவாக கால அவகாசம் இல்லாம நம்ம மாவட்ட ஒப்படைச்சாங்க. அனைத்து மாவட்டங்களும் அவரவர்கள் வண்டி வாகனங்கள் பிடித்து நம்ம தலைமை சொன்ன கட்டுப்பாட்டுக்காக இங்கே அனைவரும் ஒன்று கூடியிருக்கோம். நாம் ஒன்று கூடியிருக்கோம் என்றால் நம் சுயநலத்திற்காக இங்கே ஒன்று கூடவில்லை என்பது இங்கே இருக்கக்கூடிய ISகள் வந்து நீங்க குறிச்சு கொள்ளுங்க. எங்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் வெற்றியை நோக்கி மட்டுமே பயணிக்கும். இடஒதுக்கீடு என்ற ஒரு இதை நாங்கள் இங்கே கையில் எடுக்கும் போது கிடைக்காத ஒன்றுக்கு போராடுகிறீர்கள் என்று சொன்னீர்கள். அதையும் பெற்றுத்தந்த இயக்கம் தான் இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சி. ஆகவே இந்த சுங்கச்சாவடியை இழுத்து மூடி வரைக்கும் எங்களுடைய இயக்கத்தின் மனிதநேய மக்கள் கட்சியின் இந்த ஆர்ப்பாட்டம் தொடரும் என்பதை எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். அதை பெறும் வரைக்கும் நாங்கள் கண்டிப்பாக ஓய மாட்டோம் என்பதை இங்கே தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இது.